Akilam சொந்தங்களுக்கு வணக்கம். அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பதவி பறிபோகும் அச்சத்தில் எண்பத்தி மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள். அரசு ஊழியர்களுக்கு மகிழ்ச்சி தகவல். இன்று முதல் ஏப்ரல் மாதத்திற்கான வேதனம். சுற்றுலா பயணிகளால் இலங்கைக்கு கிடைத்த வருமானம். தொடருந்து பயணங்களுக்கு இ டிக்கெட் முறையை அறிமுகப்படுத்த நடவடிக்கை. தத்தெடுக்கப்பட்ட நான்கு வயது சிறுமி மர்மமான முறையில் உயிரிழப்பு. சிறைச்சாலைகளில் ஐம்பது கைதிகள் உயிரிழப்பு. ஆலய அன்னதானத்தால் அறுபது பேர் மருத்துவமனையில். தனியார் மருந்தகத்தில் தீ விபத்து வெளியான சம்பவம். தென்னிலங்கையில் பரபரப்பு, விமானப்படை அதிகாரி சுட்டுக்கொலை. வெளிநாடொன்றில் சிறைப்பிடிக்கப்பட்ட நாற்பத்தி எட்டு இலங்கையர்களுக்கு ஏற்பட்டுள்ள நெருக்கடி. தொடர்பான விரிவான செய்திகள். மக்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காணும் வகையில் பல்வேறு பணிகளில் ஈடுபட்டுள்ள சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்களின் பதவியை இழக்க நேரிடும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தெரிவித்துள்ளது. ஜனவரி மாதத்தில் எண்பத்தி மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒரு நாள் கூட நாடாளுமன்ற கூட்டங்களில் பங்கேற்கவில்லை என வெரிட்டி ரிசர்ச் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிக்கைக்கு பதிலளிக்கும் வகையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் விமல வீர திசாநாயக்க இந்த கருத்தினை வெளியிட்டுள்ளார். எவ்வாறாயினும் நாடாளுமன்ற உறுப்பினர்களை பேரவைக்கு அழைக்கும் விடயத்தில் சபாநாயகர் தலையிட வேண்டும் என தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. அரசு ஊழியர்களின் ஏப்ரல் மாதத்திற்கான வேதனம் இன்று முதல் வழங்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்தகவலை நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். நேற்று கேகாலை பகுதியில் இடம்பெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இலங்கைக்கு இந்த வருடத்தின் முதல் மூன்று மாதங்களில் ஆறு லட்சத்து முப்பத்தி ஐயாயிரத்து எழுநூற்றி எண்பத்தி நான்கு சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளதாக சுற்றுலாத்துறை அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். இதன் மூலம் ஆயிரத்தி இருபத்தைந்து மில்லியன் அமெரிக்க டாலர்கள் வருமானமாக கிடைத்தது எனவும் அமைச்சர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். ஒரு வருடத்தில் இந்த நாட்டுக்கு வருகை தந்த அதிகூடிய சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை இந்த வருடத்தில் பதிவாக வாய்ப்புள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். இந்த நிலையில் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு இலங்கைக்கு அதிகளவான சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளதாக தெரிவித்துள்ளார். இதேவேளை அந்த எண்ணிக்கை இருபத்தி மூன்று லட்சம் எனவும் சுற்றுலாத்துறை அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ மேலும் தெரிவித்துள்ளார். அத்துடன் இந்த மாதத்தின் கடந்த மூன்று நாட்களில் மாத்திரம் பதினையாயிரத்து அறுநூற்றி எழுபத்தைந்து சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகை தந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இந்த ஆண்டுக்குள் தொடருந்து பயணங்களுக்கு இ டிக்கெட் முறையை அறிமுகப்படுத்த தொடருந்து திணைக்களம் திட்டமிட்டுள்ளதாக தொடருந்து திணைக்கள பொது மேலாளர் H M K W Bandara தெரிவித்துள்ளார். பத்தொன்பது மில்லியன் டாலர் செலவில் ஆசிய அபிவிருத்தி வங்கியின் திட்டமாக இது நடைமுறைப்படுத்தப்படவுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த சில காலமாக நடைமுறைப்படுத்தப்படாத இத்திட்டத்தின் பணிகளை துரிதப்படுத்துமாறு போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் பந்துல குணவர்த்தன ஆலோசனை வழங்கியுள்ளார். அதற்கமைய இந்த திட்ட பணிகள் துரிதப்படுத்தப்பட்டுள்ளதாக H M K W Bandara தெரிவித்துள்ளார். முதல் கட்டமாக அடுத்த ஐந்து மாதங்களுக்குள் தொடருந்து டிக்கெட்டுகளுக்கு கியூ ஆர் குறியீடு அறிமுகப்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. உறவினர்களுக்கு தத்து கொடுக்கப்பட்டதாக கூறப்படும் நான்கு வயது சிறுமி சந்தேகத்துக்கிடமான முறையில் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் நான்கு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக மாளிகாவத்தை போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர் மாளிகாவத்தை பிரதேசத்தில் தற்காலிகமாக வசித்து வந்த மொஹமட் ரிப்கான் காயிசா என்ற சிறுமியாவார். அதேவேளை கைது செய்யப்பட்ட நான்கு சந்தேக நபர்களில் ஒருவர் உயிரிழந்த சிறுமியின் தந்தை எனவும் போலீசார் தெரிவித்தனர். ஏனையவர்கள் சிறுமியை தத்தெடுத்ததாக கூறப்படும் நாற்பத்தைந்து வயது பெண்ணும் பத்தொன்பது வயது யுவதியும் பதினைந்து வயது சிறுவனும் ஆவர் என போலீசார் மேலும் தெரிவித்தனர். வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் சிறைச்சாலைகளில் ஐம்பது கைதிகள் உயிரிழந்துள்ளனர். தற்கொலை, சுகவீனம் மற்றும் தாக்குதல்கள் என்பனவற்றால் இவர்கள் உயிரிழந்துள்ளதாக சிறைச்சாலைகள் ஊடக பேச்சாளர் காமினி பி திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கடந்த வருடம் சிறைச்சாலைகளுக்குள் இருநூற்றி ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளதாக அவர் கூறியுள்ளார். உயிரிழந்தவர்களில் ஆறு பெண் கைதிகளும் உள்ளடங்குகின்றனர். இவர்களில் மூன்று வெளிநாட்டு கைதிகளும் உள்ளடங்குவதாக சிறைச்சாலைகள் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். நல்ல தண்ணி வாழமலை பகுதியில் ஆலயத்தில் உண்ட உணவு ஒவ்வாமை காரணமாக அறுபது பேர் மஸ்கெலியா மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ஆலயம் ஒன்றில் நேற்று மாலை பக்தர்களுக்கு வழங்கப்பட்ட அன்னதானத்தை உட்கொண்டமையினாலே ஒவ்வாமை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மஸ்கெலியா மாவட்ட வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த சிலர் மேலதிக சிகிச்சைகளுக்காக கிளங்கன் வைத்தியசாலைக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. அத்துடன் பலர் வெளிநோயாளர் பிரிவில் சிகிச்சை பெற்று வீடு திரும்பிய நிலையில் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை நல்லதண்ணி காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
நுவரெலியா மாவட்டம் பூண்டுலோயா பிரதான நகரில் தனியார் மருந்தகம் ஒன்றில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த சம்பவம் நேற்று முன்தினம் இரவு இடம்பெற்றுள்ளது. மருந்தகத்தில் ஏற்பட்ட மின்னொழுக்கு காரணமாக தீ விபத்து இடம்பெற்றிருக்கலாம் என ஆரம்பகட்ட விசாரணையின் மூலம் தெரிய வருகிறது. இதன்போது மருந்தகத்தில் வைக்கப்பட்டிருந்த மருந்துகள் உட்பட பொருட்கள் தளபாடங்களுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளதாகவும் சேத விவரம் இதுவரை தெரிய வரவில்லை எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் தீ விபத்து தொடர்பான காரணங்களை கண்டறியவும் மேலதிக விசாரணைகளை முன்னெடுக்கவும் பூண்டுலோயா போலீசாரும் நுவரெலியா தடயவியல் பிரிவினரும் இணைந்துள்ளனர். பாதுக்க பிரதேசத்தில் நபரொருவர் போலீசாரால் சுட்டுக் கொலை செய்யப்பட்டுள்ளார். போலீஸ் விசேட அதிரடிப்படையினரால் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கையின் போது உத்தரவை மீறி ஓட்டிச் சென்ற மோட்டார் சைக்கிளில் பயணித்தவர் மீதே இந்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குறித்த நபர் சோதனை சாவடிக்கு அருகில் போலீசார் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டுள்ளதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். பின்னர் போலீசார் பதில் தாக்குதல் நடத்தியதில் மோட்டார் சைக்கிளில் பயணித்தவர் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் இருபத்தி ஆறு வயதுடைய விமானப்படை வீரர் என போலீசார் தெரிவித்தனர். மியன்மார் எல்லையில் உள்ள மியாவாடி பகுதியில் இணைய குற்றவாளிகளால் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ள நாற்பத்தி எட்டு இலங்கையர்களை மீட்பது சவாலானது என்று மியான்மரில் உள்ள இராணுவ அரசாங்கம் தெரிவித்துள்ளது. ஆயுத குழுக்களால் இந்த பகுதி கட்டுப்படுத்தப்படுகின்றமையே இதற்கான காரணம் என்று மியன்மார் இராணுவம் தெரிவித்துள்ளது. முன்னதாக இணைய குற்றங்களில் ஈடுபட்டுள்ளவர்களால் ஐம்பத்தி ஆறு இலங்கையர்கள் தடுத்து வைக்கப்பட்டிருந்தனர். எனினும் அதில் எட்டு பேர் மீட்கப்பட்டனர். இந்த நிலையில் அவர்களை மியன்மாரில் உள்ள மியாவாடியிலிருந்து யாங்கோனுக்கு சாலை வழியாக அழைத்து செல்வது சவாலானதாக இருப்பதால் தாய்லாந்து வழியாக அவர்களை மீண்டும் இலங்கைக்கு அனுப்பும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. எனினும் மீதமுள்ள நாற்பத்தி எட்டு இலங்கையர்களை மீட்பது சவாலானதாக மாறியுள்ளதாக மியன்மார் இராணுவ அரசாங்கத்தால் அறிவிக்கப்பட்டமை ஆபத்தை காட்டுகிறது. அதே நேரம் அவர்களை மீட்பதற்கான மூலோபாய அணுகுமுறையை உருவாக்க மியன்மார் இராணுவ அரசாங்கம் மேலும் கால அவகாசத்தை கோரியுள்ளது. இதற்கிடையில் இணைய குற்றங்கள் உட்பட்ட பல்வேறு மோசமான நடவடிக்கைகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ள பல இலங்கையர்கள் மீண்டும் இலங்கைக்கு செல்ல விருப்பம் தெரிவிக்கவில்லை. எனினும் அவ்வாறு விருப்பமில்லாத இலங்கையர்களின் சரியான எண்ணிக்கையை தற்போது கண்டறிய முடியவில்லை. இத்துடன் அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள அகிலம் ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.